இதயக்கனி என்று பேரறிஞர் அண்ணா அவர்களை, புரட்சி தலைவரை பேரறிஞர் அண்ணா அவர்களும் கொள்கை சார்ந்து இதயம் சார்ந்து இப்படி தங்களுக்குள் தமிழகத்தின் எதிர்கால அரசியலை உள்ளம் சார்ந்து தொடங்கி தான் தொடங்கிய இயக்கத்திற்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களுடைய பெயரிலேயே இயக்கம் கண்டு தமிழக மக்களின் வாழ்வாதாரத்தை இருக்கட்டும், தமிழகத்தில் மட்டுமல்ல இந்தியாவில் எந்த ஒரு இயக்கத்தை எடுத்துக்கொண்டாலும் இந்த இயக்கம் தொடங்கி அந்த இயக்கம் அதிக நாட்கள் ஆட்சி கட்டிலே இருந்த ஒரே இயக்கம் என்கின்ற பெருமையை பெற்றிருக்கின்ற அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற பேர் இயக்கத்தின் சார்பில் புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய தெய்வீக ஆசியுடனும் திக்குகள் எட்டும் தன்னுடைய செயல் திட்டத்தால் தான் வழங்கி சென்றிருக்கிற திட்டத்தால் ஏழு புள்ளி ஐந்து சதவீதமாக இருக்கட்டும், ஏரிகளை தூர்வாரியதாக இருக்கட்டும், ஏழை எளிய வீட்டு நிகழ்வுகள் ஒவ்வொன்றிலும் தன்னுடைய முத்திரையை பதித்து சென்றிருக்கின்ற முத்தான தலைவர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களுடைய ஆணைக்கிணங்கவும் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி அண்ணன் அவர்களை இரண்டு கோயில்களில் நான் இதற்கு முன்னால் சந்தித்திருக்கிறேன். ஒன்று கழகமே கோயில் என்று சொல்லக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில், இன்னொன்று சிறுவாபுரி கோவிலில். அதையும் தாண்டி அண்ணன் அவர்களுக்கும் எனக்கும் ஒரு உறவு இருக்கிறது. அது என்ன என்று சொன்னால், அண்ணன் அவர்கள் அமைச்சராக இருக்கிற போது அவர்கள் துறை சார்ந்த நிகழ்ச்சி விவாதங்கள் புதிய தலைமுறை தொலைக்காட்சிகளில் வரும்போதெல்லாம் அந்த விவாத நிகழ்ச்சிக்கு என்னை அனுப்புவதற்கு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கொடுத்த அனுமதியோடு அவர்களுடைய துறை சார்ந்து வாதாடக்கூடிய வாய்ப்பை பெற்றவன் என்கின்ற அடிப்படையில் தன்னுடைய ஊர் பெயரிலும் தான் பெற்று வருகிற வெற்றிகளிலும் என்றைக்குமே கலசமாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க செயலாளர் அன்பு சகோதரர் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி அவர்களுடைய ஆலோசனையின்படியும் செங்கம் இந்த ஊருக்கு வருவதற்கு முன்னால் இவ்வூரின் பெருமை குறித்து பார்க்கலாம் என்று எண்ணிய போது மலைபடுகடாம் என்று சொல்லக்கூடிய பத்து பாட்டிலே பாடப்பட்ட வரலாற்று சிறப்பையும் பெருமையையும் வாழ்வியலையும் கொண்டிருக்கின்ற இந்த செங்கம் நகரிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களுடைய பிறந்த நாள் கூட்டத்திற்கு தகுதியோடு தலைமையேற்றுக் கொண்டிருக்கின்ற ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் மகரிஷி சி மனோகரன் அவர்களே, மற்றும் எனக்கு பின்னால் உரையாற்ற இருக்கின்ற தலைமை கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க பேச்சாளர் அன்பு சகோதரர் பேராவூரணி கா திலீபன் அவர்களே, நிகழ்ச்சி நிரலெங்கும் எடப்பாடி இருந்து கொண்டிருக்கின்ற பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் குறித்து சொல்லுகிற போதெல்லாம் இப்போது திமுக ஒரு புது பிரச்சனையை கிளப்பி விட்டுருக்காங்க பாருங்க. இருமொழி கொள்கைன்னு ஒன்று சொல்லுவாங்க. ஏன்னா அண்ணாவை பேசுகிற போது என்ன பலனை நாம இன்னமும் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத முதல்ல சொல்லிட்டு நம்ம நிகழ்காலத்துக்குள்ள வருவோம். இருமொழி கொள்கை என்பது தமிழும் ஆங்கிலமும். நேரு முதல்வராக பிரதமராக இருக்கிற போது அன்சார் குழு என்று ஒரு குழு இருந்தது. அந்த குழு வந்து இந்தியாவை ஆய்வு செய்து இந்தியாவில் இருக்கக்கூடிய பணத்தில் எண்பது சதவிகித பணம் குஜராத்திகளில் மார்வாடிகளில் கைவசம் இருக்கிறது என்று அறிக்கை சமர்ப்பித்தது. அதே குஜராத்தில் இன்றைக்கு இருமொழி கொள்கையை பேரறிஞர் அண்ணா கொண்டு வந்ததன் விளைவாக இன்றைக்கு ஒரு கவிஞன் எழுதுகிறான், எங்களிடம் ஆங்கிலம் இல்லை, அதனால் இந்த சேவை துறையில் எங்களால் கால் பதிக்க முடியவில்லை என்று சொல்கிறான். விளைவு, இன்றைக்கு இந்திய பொருளாதாரத்தில் ஐம்பத்தி இரண்டு சதவிகிதத்தை இந்த நான்கு மாநிலங்கள் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா கொடுத்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு வித்திட்ட ஒரே தலைவர் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள். இன்றைக்கு தமிழகத்தில் இருந்து வடநாட்டுக்கு வேலைக்கு செல்கிறவர்கள் அதிகமா? வடநாட்டிலிருந்து ஒரு சிறிய நிலம் இந்த தமிழக நிலத்துக்கு வருகின்றவர்களின் எண்ணிக்கை அதிகமா என்ற கேள்வியை கேட்டால் இதற்குள் ஒளிந்திருப்பதுதான் இருமொழி கொள்கை. அப்படிப்பட்ட ஒரு பெருந்தகை அப்போது பேசுகிற போது யாருக்கும் புரியவில்லை. ஏனென்றால் இப்போ ஒரு புள்ளி விவரம் போட்டு பார்க்கிற போது யார் இந்த மனிதன், இன்றைக்கும் இந்து பத்திரிகைகளில் எழுதி கொண்டிருக்கிறார்கள், யார் இந்த அண்ணா, அவர் இருமொழி கொள்கையை தேர்ந்தெடுத்த வருடம் எது, அதனால் நாம் அடையக்கூடிய பலன் எது? இவ்வளவு வருஷம் இவ்வளவு பெரிய ஆற்றல் மிக்க சிந்தனையோடு ஒரு மனிதர் வளர்ந்திருக்கிறார் என்றால் அதுதான் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா. அவர் பெயரிலே ஒரு இயக்கம், அந்த இயக்கம் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதுதான் பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவின் பிறந்த நாளை கொண்டாடுவதற்கு தகுதி பெற்ற ஒரே இயக்கம். வேற எந்த இயக்கத்திற்கும் அந்த தகுதி கிடையாது. திமுக பேரறிஞர் அண்ணா திமுகவின் தலைவர் பதவியை பெரியாருக்காக விட்டு வைத்தார். பெரியார் உயிரோடு இருக்கும் போதே அந்த பதவியை திருடியவர் கருணாநிதி. அதனால அண்ணாவுடைய பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய ஒரே தகுதி பெற்ற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். அது மட்டும் இல்லைங்க, இன்றைக்கு எடப்பாடியாரையும் பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவையும் ஒரு விஷயத்தில் நான் நினைத்து பார்க்கிறேன். ஒரு முறை இப்பதான் அமெரிக்கா போறது பெரிய ஃபேஷன் ஆயிடுச்சு இல்ல, இந்த ஃபேஷனுக்கும் தொடக்கம் பேரறிஞர் அண்ணா தான். அண்ணாவும் ஒரு முறை அமெரிக்கா போயிருந்தார். போன உடனே அங்கிருந்த பெரிய பெரிய பண்ணைகளெல்லாம் போய் பார்த்துருக்கார். அந்த பண்ணைகளெல்லாம் பார்த்துட்டு அங்கிருந்த நிருபர்கள் கேட்குறாங்க, தமிழ்நாட்டில் போய் நீங்கள் இதே மாதிரி பெரும் பண்ணைகளை ஏற்படுத்துவீங்களா அப்படின்னு கேட்டபோது, ஆம், இங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கிற தொழில்நுட்பத்தை நிச்சயம் தமிழகம் என்றும் கொண்டு செல்வேன் என்று அன்றைக்கு பேரறிஞர் பெருந்தகை அண்ணா சொன்னார். அமெரிக்கா திரும்பிய பிறகு அவருடைய ஆயுள் மிக குறைவாக இருந்ததால் அது நடை நடைபெறவில்லை. ஆனால் அதற்கான செயல் திட்டங்களை அதிமுகவுக்குள் அவர் கொட்டி சென்றிருக்கிறார். அது எப்போது வெளிப்படுகிறதுனா, நமது புரட்சி தமிழர் எடப்பாடியாரும் அமெரிக்கா செல்கிறார். பஃபலோ கால்நடை பூங்காவில் அந்த பண்ணையை, பெரும் பண்ணையை பார்த்துவிட்டு அதைவிட ஆசியாவிலே மிகப்பெரிய கால்நடை பூங்காவை அமைத்தே தீர்வேன் என்று மிகப்பெரிய திட்டத்தை கொண்டு வந்தவர் எடப்பாடியார். அந்த லிங்கு பெரிய அண்ணாவினுடைய சிந்தனை எங்க ஓடி இருக்குவாருங்க. அது ஏன் இந்த திட்டத்தோட பெரிய பயன் என்ன தெரியுமா? இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்றான்ல, ஒரு மாடு நாற்பது லிட்டர் பால் கறக்கக்கூடிய வகையில் கலப்பினம் செய்து பசுக்களை உருவாக்க வேண்டும் என்பது எடப்பாடியார் அவர்களது திட்டம். ஒரு நாளைக்கு நாற்பது லிட்டர்னா ஒரு மாசத்துக்கு எத்தனை லிட்டர்? ஒரு புருஷன் ஒரு பொண்டாட்டி ரெண்டு பேர், இரண்டு மாடுகள் எண்பது லிட்டர் ஒரு நாளைக்கு. அந்த குடும்பத்தினுடைய வருவாய் மட்டும் ஒரு லட்சமாக இருந்திருக்கும். ஆனால் ஆயிரம் ரூபாய் என்று சொல்லிவிட்டு அவர் அமைத்து கொடுத்த அந்த கால்நடை பூங்காவை எங்கே திறந்து விட்டால் தமிழ்நாட்டு மக்கள் பொருளாதாரத்தில் முன்னேறி விடுவார்களோ, நம் குடும்பம் அவர்களை எல்லாம் அடிமைகளாக்கி லட்சம் லட்சம் கோடி கோடியாக கொள்ளையடிக்க முடியாதே என்று அந்த திட்டத்தை திறக்காமல் வைத்திருக்கிற நீ எல்லாம் தாய் குலத்தினுடைய பெருமை பற்றி பேசுவதற்கு என்ன தகுதி இருக்கு? இந்த பக்கத்துல திருவண்ணாமலை இருக்கிறது, கோயில் நகரம். ஒரே ஒரு மரபு இருக்கு. இந்த கோயில் நகரங்களில் எல்லாம் திருவிளக்கிடுதல் ஒரு மரபு இருக்கு. எப்படின்னா, அந்த காலத்துல லைட்டு கிடையாது, கரண்ட் கிடையாது. அந்த கோயில்களுக்கு தொடர்ந்து எப்போதுமே ஒரு ஆலயம் கட்டிட்டா அங்க விளக்கு எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். அப்ப விளக்கு எரிந்து கொண்டே இருக்க வேண்டும் என்றால் அத்தகைய நெய்யை எண்ணெயை தொடர்ந்து அந்த கோயிலுக்கு கொடுக்க வைக்க வேண்டும் என்றால் என்ன யுக்தி இருக்கிறது என்று யோசிக்கிறார்கள். அதாவது வற்றாத பொருளாதாரம் என்பது என்ன அப்படின்னு யோசிக்கிற போது அந்த கோயில்களுக்கு அருகிலே இருப்பவர்களுக்கு கால்நடைகளை வழங்கி அதிலிருந்து வருகின்ற நெய்யை, அதிலிருந்து வருகின்ற வருமானத்தின் மூலம் பெறுகின்ற எண்ணெயை வைத்து அந்த கோயில் இருக்கும் வரை அங்கு தீபம் எரிந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பது கான்செப்ட். அப்படிப்பட்ட கான்செப்டை புரட்சி தலைவி அம்மா தமிழகத்தில் எந்த ஒரு பெண்ணும் காசுக்காக யாரிடமும் கையேந்தி நிற்கக்கூடாது என்பதற்காக கால்நடைகளை வழங்கும் திட்டத்தை கொண்டு வந்தார். அந்த கால்நடைகள் வழங்கும் திட்டத்தின் மூலம் நாம ஆட்சியில் இருந்த போது வரைக்கும் ஏழு புள்ளி நாலு சதவிகிதம் கால்நடைகளுடைய எண்ணிக்கை தமிழகத்தில் உயர்ந்திருக்கிறது என்பது இன்றைக்கு வரலாறு. அம்மா கால்நடை கொடுத்தாங்க.
எடப்பாடியார் என்ன செய்யறாரு? அதை ஒரு மாடு ஒரு நாளைக்கு நாற்பது லிட்டர் கறக்கக்கூடிய அளவுக்கு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்றாருன்னா யார் உண்மையிலேயே எந்த இயக்கம் மக்களுக்கான இயக்கம்? நல்லா சிந்திச்சு பார்க்கணும். இது ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு பேசுற மாதிரி கிடையாது. அதிமுக ஒரு திட்டத்தை கையில் எடுத்தால் அது எங்க அந்த ரூட் வரைக்கும் போகும். சத்துணவு திட்டம் எடுத்துக்கோங்க, அதற்கு நிகரான திட்டம் இல்லை என்கிறார் அமர்த்தியா சென் தன்னுடைய புத்தகத்தில் Glorified India and its Contradiction என்கின்ற புத்தகத்தில் சொல்றாரு. புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய ஆட்சி தெற்காசியாவுக்கே வழிகாட்டும் விதமாக நடைபெற்றுக் கொண்டிருந்த ஒரு ஆட்சி என்று சொன்னார் அதிமுக ஆட்சி. அப்ப அந்த அதிமுக ஆட்சி தெற்காசியாவில் மக்கள் தொகையை பார்த்தீங்கன்னா உலகத்தில் ஐம்பத்தோரு சதவீதம் பேர் தெற்காசியாவில் இருக்கான். அதற்கு வழிகாட்டுகின்ற ஆட்சி என்று சொன்னால் உலகத்தில் பெரும்பகுதிக்கு முன்னுதாரணமாக நடந்து கொண்டிருக்கிற ஆட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி என்று நோபல் பரிசு பெற்ற அமர்த்தியா சென் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதனால ஒரு நாலு ரூபா ஆயிரம் ரூபாய் கொடுக்குறான்னு சொல்றீங்களேம்மா, உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க. கரண்ட் பில்லை உயர்த்தாம ஆயிரம் ரூபாய் கொடுத்தாரா? தாலிக்கு தங்கம் திட்டத்தை நிறுத்தாமல் கொடுத்தாரா? அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது ஒரு பவுன் முப்பத்தெட்டாயிரம் ரூபாய் நாற்பதாயிரம் ரூபாங்க. ஆனா இன்னைக்கு ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் அறுபதாயிரம் ரூபாய் என்று ஏறிக்கிட்டு இருக்கு. என்ன பொருளை தாய்மார்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று தீர்க்க தரிசனத்தோடு கொடுத்த இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஆயிரம் ரூபாய் வச்சு என்ன பண்ணிடுவீங்க நீங்க? அது எப்ப கொடுத்தா? டாஸ்மாக்ல விலையெல்லாம் ஏத்திட்டு வெறும் இருபத்தெட்டாயிரம் ரூபாய் வருஷத்துக்கு வித்துக்கிட்டு இருந்த டாஸ்மாக் வியாபாரத்தை ஐம்பதாயிரம் கோடி வரைக்கும் ஏத்தியாச்சுன்னா இந்த டாஸ்மாக்கு ஏறின தொகை எங்கேருந்து எடுத்தது? அவங்க வீட்டில இருந்து எடுத்ததா? தாய்மார்கள் சொல்லுங்க, எங்கிருந்து எடுத்திருப்பாங்க அந்த பணத்தை? நம்ம அப்பா கிட்ட இருந்து, நம்ம தம்பி கிட்ட இருந்து, நம்ம கணவர்கிட்ட இருந்து, இப்படி என்று நம் பாக்கெட்டில இருந்து பணத்தை கட்டு கட்டாக உருவி விட்டு ஆயிரம் ரூபா கொடுக்குறோம். அதுலேயும் பரவாயில்ல, ஆயிரம் ரூபா கொடுக்கறது ஒரு இன்றைக்கு உள்ள விலைவாசியில வெளியே போயிட்டு வந்தீங்கன்னா கரைஞ்சு போயிடும். அதை வச்சு தான் நீங்க மேக்கப் போடுற மாதிரியும். இன்னொன்று சொல்லுவானு பாருங்க, உனக்கும் ஆயிரம் உங்க அம்மாவுக்கும் ஆயிரம். இது எவ்வளோ ஒரு கீழ்த்தரமான பேச்சு பாருங்க. உண்மையிலேயே அதிமுக ஆட்சியில கொடுக்கக்கூடிய பரிசுகளும் திட்டங்களும் ஏதோ நமது தாய் வீட்டில் இருந்து வருகிற அளவுக்கு அங்கே இருக்கின்ற அமைச்சர்களாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், தன் சீதனமாக சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு இயக்கமாக அந்த இயக்கத்தை வந்து கட்டமைத்து வைத்திருந்தார்கள். அதற்கு காரணம் பேரறிஞர் பெருந்தகை சைக்கிளில் செல்பவனும் சாமானியனும் சர்ப்பட்டம் வைத்திருப்பவர்களை விரட்டிவிட்டு சட்டசபைக்குள் செல்ல வேண்டும் என்று தீர்மானம் கொண்டு வந்து ததை தன் வாழ்நாளில் இன்னும் ஏன் தமிழகத்தின் அரசியலை தீர்மானிக்கக்கூடிய இடத்திற்கு ஒரு ஏழை விவசாயி வர வேண்டும் என்று எடப்பாடியார் வருகின்ற அந்த நிலையை ஏற்படுத்தி விட்டு சென்றிருக்கக்கூடிய அரசியல் கட்டமைப்பு தான் பேரறிஞர் அண்ணா. அந்த அந்த கட்டமைப்பின் மீது ஏறி வந்தவர். பாருங்க, தமிழ்நாட்டு அரசியலை யார் வேணாலும் எடுத்துக்கோங்க, இன்றைக்கு ஒவ்வொரு நிகழ்வுகளுக்குள்ளும் செய்திகளுக்குள்ளும் ஊழல் வந்துவிட்ட பிறகும் கரப்ஷன் வந்துவிட்ட பிறகும் ஒரே ஒரு மனிதன் ஒரு கிளைக்கழகத்தில் இருந்து வந்து பயணித்து ஒவ்வொரு படிநிலையிலும் பயணித்து ஒரு மாபெரும் இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளராக ஆகியிருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு பின்னால் ஒளிந்திருக்கிற உழைப்பு எவ்வளவு பெரிய உழைப்பாக இருக்க வேண்டும். அவருடைய சிந்தனை உண்மையிலேயே. இப்ப இந்த மது ஒழிப்பு மாநாட்டுக்கு இவர் ஏதோ பேசுறாரு பாருங்க, நம்ம திருமாவளவன். ஒரு சின்ன விஷயம், மது ஒழிப்பு, இந்த மதுவை முதல்ல திறந்து விட்டது யாரு? கருணாநிதி. மதுவை தமிழ்நாட்டுக்குள்ள திறந்து விட்டது கருணாநிதி. மதுவை விளையாட்டு மைதானங்களுக்குள்ள திறந்து விட்டது அவர் மகன் ஸ்டாலின். அந்த விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர் மகன் உதயநிதி. இந்த கட்சியை கொண்டு வந்து வச்சுக்கிட்டு கூட்டணி வச்சுட்டு மது ஒழிப்பு மாநாடு என்று கூப்பிடுகிறீர்களே அன்பு சகோதரர் திருமாவளவன் அவர்களே, இது எதற்கு துணை போவதாக அமையும்? நான் ஒண்ணு கேட்கிறேன், நீங்க கடந்த முறை எதிர்கட்சியாக இருந்தபோது மது ஒழிப்புக்கு இப்படித்தான் குரல் கொடுத்தீர்களா? பண்ணு பட்டர், பண்ணையும் பட்டரையும் சேர்த்தா ஜிஎஸ்டி ஜாஸ்தி ஆகுதுங்கிற மாதிரி ரொம்ப பக்குவமான பேச்சா இருக்கங்க. இப்படி முதிர்ச்சி ஆயிட்டீங்களா? இல்ல ஒருவேளை இனிமேல் கம்யூனிஸ்டுகளாக இருக்கட்டும், மற்ற கூட்டணி கட்சிகளாக இருக்கட்டும், எந்த ஒரு நிகழ்வு நடந்தாலும் இப்படி பந்தடவித்தான் பேசுவீர்களா என்பதை நீங்கள் தீர்மானித்து கூற வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன் என்று சொன்னால், இந்த இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது அனைத்து விதமான மக்களுக்கும் ஒவ்வொரு மக்களுடைய வாழ்க்கையிலும் ஒளியை ஏற்ற வேண்டும் என்பதற்காகவும் பேரறிஞர் அவர்களுடைய கனவை இன்றும் எடுத்து சென்று கொண்டிருக்கின்ற இயக்கம். ஒரே ஒரு நிகழ்வு. ஆனால் இன்றைக்கு திமுக காரர்கள் ஏதோ விருது கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கான். ஒருத்தருக்கு கருணாநிதி விருது கொடுத்துருக்காங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான விருது. அது ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவர் மேல அமலாக்கத்துறை தொள்ளாயிரத்தி எட்டு கோடி ரூபாய் வழக்கு போட்டிருக்கு, சொத்து முடங்கியிருக்கு. அவருக்கு கருணாநிதி விருது. எவ்வளவு ஒரு பொருத்தமான விருது பார்த்தீங்களா? அடுத்து இன்பநிதியை, உதயநிதி ஸ்டாலினுடைய பையன் இன்பநிதி ஐயாவை முதலமைச்சராக ஆட்சி கட்டில அமராமல் நான் சாக மாட்டேன், அவரை முதலமைச்சராக பார்த்தா தான் என் மூச்சு நிற்கும்னு சொன்னார். அவருக்கு பேராசிரியர் விருது. அடுத்து ஸ்டாலின் விருதுன்னு ஒரு விருதை கொண்டு வந்தாங்க. அந்த விருது வாங்கின ஆளாவது யாரோ பழனி மாணிக்கம் கொஞ்சம் நல்லா இருப்பாருன்னு பார்த்தா அவங்க பையனுக்கு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு உடனே கொடுக்கணும் சாமின்றான். அப்ப இந்த விருதெல்லாம் எந்த கோணத்துல கொடுக்கப்பட்டிருக்குன்னு பாருங்க. இப்படி தன் குடும்பம் தன் குடும்பம் தன் குடும்பம் என்று வாழக்கூடிய இயக்கம் திமுக. அந்த இயக்கத்திற்கு தன்னுடைய இயக்கத்தில் அனைவரையும் தன்னுடைய சகோதரனாக நினைத்த பேரறிஞர் பெரிஞர் அண்ணா அவர்களுடைய பிறந்த நாளை கொண்டாடுவதற்கு எந்த தகுதியும் இல்லை. அதற்கு தகுதி படைத்த ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.